ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம சேனல்ல இப்ப விஜய் அவர்கள் வந்து கரூர் செல்ல திட்டமிட்டு இருப்பதாக ஒரு செய்திகள் வலம் வந்து கொண்டிருக்கிறது. டிஜிபி அலுவலகத்துல அவர் அனுமதி கடிதத்தை கொடுத்திருக்காரு. விரைவில் இப்ப பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்க்க போறாரு. நாற்பத்தி ஓர் உயிர் பலியான அந்த குடும்பத்தை சந்திச்சு அவங்கள்ட்ட ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு நிவாரண நிதியையும் வழங்க இருக்கிறாரு. அவங்கள பார்த்து பேச இருக்கிறாரு. நிறைய ஊடகங்கள்ல அவர் போய் பார்க்கல பார்க்கல பார்க்கலன்னு சொல்லி விவாதிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன் இன்னும் கரூர் போல, ஏன் கரூர் போல அப்படின்னு. அங்க உள்ள காவல்துறை அவரை இன்னும் அசம்பாவிதம் அதிகமாக ஏற்படும், நீங்க சென்று விடுங்கள் என்று அவர் அப்பொழுதே அனுப்பிவிட்டது. அதை அவர் அப்பொழுதே கூறியிருந்தார். கோர்ட்டுடைய அனுமதியுடன் நம்ம செல்லலாம் அப்படின்னு இருந்தாரு. இப்பொழுது அவர் அனுமதி கடிதம் ஒன்றை வழங்கியிருக்காரு. அதை பெற்றுக்கொண்டு திரும்பவும் கரூர் செல்வதற்கு தயாராக உள்ளார். அனைத்து TVK தொண்டர்களும் அவரை பின்தொடர வேண்டாம், அந்த குழு மட்டும் போய் பார்த்துட்டு வந்தா போதும். விஜய் தன்னுடைய கட்சியை சுய பரிசோதனை செய்யக்கூடிய நேரம் வந்து விட்டது. ஏன்னா தன்னுடைய நிர்வாகிகள் யாரும் அடுத்த கட்டமாக எதுவும் பேசவும் இல்லை. இந்த கரூர் சம்பவம் நடந்த பிறகு ஒரு பத்திரிகையாளர்களை கூட சந்திச்சு தன்னுடைய தரப்புல ஏற்பட்ட அந்த நியாயத்தை எதுவுமே எடுத்து கூற அங்க ஆள் இல்லை, ரெண்டாம் கட்ட தலைவரே இல்லை, எல்லாம் போய் ஓடி ஒளிந்து விட்டார்கள் என்ற விமர்சனங்கள் அங்கே எழுந்தது. ஏன்னா கரூர்ல மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அங்கே தவெக நிர்வாகிகள் பலரும் கூடியிருந்து அவங்க கூட இருந்திருந்தா இந்த மாதிரி விமர்சனம் எல்லாம் வந்திருக்காது என்று கூறுகிறார்கள். ஆனால் அங்கே அவர்களை தடை செய்தது யார், இல்ல பயந்து கொண்டு போய் சென்று விட்டார்களா என்று தெரியவில்லை. புஷி ஆனந்த், இந்த ராஜ்மோகன் இவங்க எல்லாம் எங்க போனாங்க? அவங்க எல்லாம் போய் கடல்ல ஒளிந்து விட்டதாக செய்திகள் வந்தது. பிறகு இப்போதுதான் அந்த ராஜ்மோகன் என்பவரெல்லாம் ட்விட்டர் போடுறாரு. நிறைய பேரு அந்த கட்சியிலே தன்னுடைய ஆதாயத்தை தேடுபவர்களாகவும் அரசியல் லாபத்திற்காகவும் பதவிற்காகவும் தான் அந்த TVK கட்சியில இருப்பதாக நமக்கு தோணுகிறது. ஆகையால் விஜய் தன்னுடைய கட்சியை சுய பரிசோதனை செய்து நயவஞ்சர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று கூறுகிறோம். விஜய் அவர்களுடைய இந்த மாஸ் பிம்பத்தை பயன்படுத்தி நாம் கல்லா கட்டி கொள்ளலாம், பதவியை வைத்துக் கொள்ளலாம், கார்ல கொடியை பறக்க விட்டு ஜாலியா அப்படியே சுத்தலாம் வரலாம், நானும் கட்சிக்காரன் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் பல பேர் விஜய் கட்சியில இருப்பதாக நான் எண்ணுகிறேன். ஏன்னா அதுல இருக்கிற நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள் இப்படிதான் இருக்குது. ஏன்னா நம்ம பார்த்தோம்ல, இப்ப கரூர் சம்பவம் நடைபெற்று முடிந்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு நிர்வாகிகளுடைய செயல்பாடும் ஒன்னும் பெருசா இல்ல. அவங்கதான் நின்னு போராடி இருக்கணும், எதுக்குமே வரல. எவ்வளவு விமர்சனம் வச்சாங்க, இவரே தான் போராடினாரு, இவரே தான் வீடியோ கால் பேசினாரு, குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னாரு. இவர்கள் வந்து தங்கள் சுயநலத்திற்காக தான் விஜய் கூட இருப்பதாக நான் கருதுகிறேன். விஜயே அவர்களை களை எடுப்பார் என்று நாம் நம்புகிறோம். விஜய் அவர்களை அவதூறாக விமர்சனம் செய்த பொழுது அவருக்கு பக்க பலமாக நின்றது இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். அவங்க தான் எங்க இருந்து எடுக்கிறாங்கன்னு தெரியல, சோசியல் மீடியாக்கள்ல ஒவ்வொரு கட்சிக்கும் சும்மா பதிலடி தக்க பதிலடி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லா விமர்சனத்துக்கும் தரமான பதிலடியா கொடுத்தாங்க. இவங்க தக்க நேரத்துல உரிய பதிலடியை கொடுத்து அவங்களுக்கு ஆஹ் ஒன்னா நின்னாங்கன்னு தான் நம்ம சொல்லலாம். இந்த டீமை விஜய் அவர்கள் அப்படியே தக்க வச்சுக்கணும். ஏன்னா கூட நின்று பேசக்கூடிய நிர்வாகிகள் விலகிய பொழுது சமூக ஊடகங்கள்ல நின்று போர் செஞ்சாங்கன்னு சொல்லலாம். நிறைய யூடியூபர்ஸ் வந்து நிறைய நடுநிலைமையா செய்திகளை சொன்னாங்க, அவங்களெல்லாம் கைது செஞ்சாங்க. இந்த TVK ஐடி விங்ஸ் இன்னும் சிறப்பாக செயல்படணும். அவங்கெல்லாம் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் தான் டிவிகேவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணதான் நம்ம சேனல்ல நம்ம பாக்குறோம், நம்ம சோசியல் மீடியாவில பாக்குறோம். நயவஞ்சகர்களை உடனடியாக விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியிலிருந்து களை எடுக்க வேண்டும். தனது தந்தையை தனது பக்கத்திலே அமர செய்து ஆலோசனையை பெற வேண்டும். ஏன்னா அர்த்தம் வந்து காசுக்காகவும் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் கூட இருப்பான். தந்தை என்பவர் தனது குழந்தையை நல்லா இருக்க வேண்டும் என்றுதான் எண்ணுபவர். ஆகையால உங்க தந்தை வந்து ஒரு பெரிய அனுபவசாலி, ஒரு சூத்திரதாரர். அவரை வந்து பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு ஆலோசனை பெற்றீங்கன்னா உங்க கட்சிக்கு நல்லது என்று நம் சேனல் சார்பாக கூறுகிறோம். நீங்கள் கரூர் சென்று அந்த மக்களை துயர் துடைத்து வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு நீங்க பக்கபலமா இருக்கணும். வருங்காலங்களிலே மீண்டும் இது போன்ற செயல்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு உங்களுடைய தொண்டர்களுக்கும் ஃபேன்ஸுக்கும் நிர்வாகிகளுக்கும் அறிவுறுத்தணும்.